Khidr அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலில் சென்றது. உமக்கு இறைவனால் கற்றுத்தரப்பட்ட நல்லவைகளை எனக்கு நீர் கற்றுத்தர வேண்டும் என்ற அடிப்படையில் நான் உம்மை பின்தொடர்ந்து வரட்டுமா என்ற பதினெட்டாவது அத்தியாயம் அறுபத்தி ஆறாவது வசனத்தில் Khidr அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் மூசா நபி கூறியதாக அல்லாஹ் கூறுகின்றான். மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு அடியாரை தேடி சென்றதாக அல்லாஹ் கூறும் அடியார் யார் என்பதில் இப்னு அப்பாஸும் ஹுர்ரு பின் கைசல் பசாரியோ என்பாரும் தர்கித்துக் கொண்டனர். அவர் ஹிதிர்தான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள். அச்சமயம் அந்த வழியாக உபை பின் காபர் ரலியல்லாஹு அவர்கள் சென்றார்கள். அவரை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அழைத்து, நானும் எனது இந்த தோழரும் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாரை சந்திக்க செல்வதற்கு இறைவனிடம் வழிகாட்டும்படி கேட்டார்களோ அந்த தோழர் விஷயத்தில் அவர் யார் என்று தர்கித்துக் கொண்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது விஷயமாக எதுவும் கூற கேட்டிருக்கிறீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு உபை பின் காப் ரலியல்லாஹு அவர்கள் ஆம் என்று கூறிவிட்டு தொடர்ந்து கூறினார்கள். மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்ரவேலர்களின் பிரமுகர்களிடையே இருந்த ஒரு சமயத்தில் ஒரு மனிதர் வந்தார். மூசா அவர்களே, உம்மை விட சிறந்த அறிஞர் ஒருவரை நீர் அறிவீரா என்று கேட்டார். அதற்கு மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இல்லை என்றார்கள். அப்போது இறைவன், ஏன் இல்லை, எனது அடியார் Khidr இருக்கிறார்களே என்று மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அறிவித்தான். உடனே மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவரை சந்திக்கும் வழி என்னவென்று இறைவனிடம் கேட்டார்கள். அதற்கு இறைவன் மீனை அவர்களுக்கு ஒரு அடையாளமாக ஏற்படுத்தினான். மேலும் அவர்களிடம், இந்த மீனை எங்கே தொலைத்து விடுகிறீரோ அங்கிருந்து வந்த வழியே திரும்பிவிட வேண்டும், அப்போது அவரை அங்கு நீர் சந்திப்பீர் என்று சொல்லப்பட்டது. அதுபோன்று தம்முடன் கொண்டு வந்த மீன் கடலில் தொலைந்து போவதை எதிர்பார்த்தவர்களாக தமது பயணத்தை தொடர்ந்தார்கள். அப்போது மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் வந்த இளைஞர், நாம் ஒரு பாறை ஓரமாக ஒதுங்கிய போது அந்த இடத்தில் மீனை நான் மறந்துவிட்டேன். உண்மையில் நினைவுபடுத்துவதை விட்டும் என்னை மறக்கடித்தவன் ஷைத்தானை தவிர வேறு ஒருவரும் இல்லை என்று மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கூறினார். அப்போது, அட, அதுதானே நாம் தேடி வந்த அடையாளம் என்று மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிவிட்டு இருவருமாக தாம் வந்த வழியை நோக்கி பேசிக்கொண்டே திரும்பி வந்தார்கள். அங்கே Khidr அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டார்கள். மூசா Khidr இருவர் விஷயத்தை தான் அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான். உபைதுல்லா பின் அப்துல்லாஹ் கூறியதாவது, அல்லாஹ் யாருக்கு மிக பெரும் நன்மையை நாடுகிறானோ அவரை மார்க்கத்தில் விளக்கம் பெற்றவராக ஆக்கிவிடுகிறான். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவருக்கு அல்லாஹ் நன்மையை நாடுகிறானோ அவரை மார்க்கத்தில் விளக்கம் பெற்றவராக ஆக்கிவிடுகின்றான். போர் ஆதாயங்களை அல்லாஹ் கொடுப்பவனாக இருக்கிறான், நான் அதை விநியோகிப்பவனாக இருக்கிறேன். இந்த சமுதாயத்தில் ஒரு சாரார் அல்லாஹுடைய கட்டளைகளை பேணுவதில் நிலைத்தே இருப்பார்கள். மறுமை நாள் வரும் வரை அவர்களுக்கு மாறு செய்பவர்களால் எந்த தீங்கும் செய்துவிட முடியாது. இதை முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் தமது சொற்பொழிவில் குறிப்பிட்டார்கள். கல்வியில் விளக்கம் பெறுவது. நான் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களுடன் மதீனா வரை சென்றேன். அப்போது அவர்கள் வாயிலாக ஒரே ஒரு ஹதீஸை தவிர வேறெதனையும் அறிவித்ததாக நான் கேட்டதில்லை. அவர் அறிவித்ததாவது, நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்தபோது ஒரு பேரீச்ச மர குருத்து கொண்டு வரப்பட்டது. அதை கண்டதும், மரங்களில் ஒரு வகை மரம் உள்ளது, அது Muslim உக்கு ஓமானமாகும்.
என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உடனே அது பேரீச்ச மரம்தான் என்று நான் கூறிட எண்ணினேன். ஆனால் அப்போது நான் அங்கிருந்தவர்களிலெல்லாம் வயதில் மிக்க இளையவனாக இருந்ததால் மௌனமாயிருந்து விட்டேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது பேரீச்ச மரம் என்றார்கள். முஜாஹித் கூறியதாவது: கல்வியிலும் ஞானத்திலும் தாமும் பிறர் போல் சிறந்து விளங்க வேண்டும் என்று ஆர்வம் காட்டுவது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நீங்கள் தலைவர்களாக்கப்படுவதற்கு முன்னர் இஸ்லாமிய சட்ட ஞானங்களை தெரிந்து கொள்ளுங்கள். நான், அதாவது புகாரி கூறுகிறேன், நீங்கள் தலைவர்களாக்கப்பட்ட பிறகும் மார்க்க விளக்கங்களை பெற்றுக் கொள்ளுங்கள். ஏனெனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்கள் தங்களது முதிய வயதில் கூட கல்வி கற்றுள்ளனர். இரண்டு விஷயங்களை தவிர வேறு எதிலும் பேராசை கொள்ளக்கூடாது. ஒரு மனிதருக்கு அல்லாஹ் வழங்கிய செல்வத்தை அவர் நல்ல வழியில் செலவு செய்தல், இன்னொரு மனிதருக்கு அல்லாஹ் அறிவு ஞானத்தை வழங்கி அதற்கேற்ப அவர் தீர்ப்பு வழங்குபவராகவும் கற்றுக் கொடுப்பவராகவும் இருப்பது ஆகியவையே அந்த இரண்டு விஷயங்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அப்துல்லாஹ் பின் மசூத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இறைவா, இவருக்கு வேத ஞானத்தை கற்றுக்கொடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூற்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை அணைத்து, இறைவா, இவருக்கு வேத ஞானத்தை கற்றுக்கொடு என்று கூறினார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது: